வணக்கம் உறவுகளே. இன்று நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வெளியிலே சினோ பெய்து கொண்டிருக்கின்றது. கனடாவின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் சினோ இது என்று சொல்லலாம். வெளியிலே அந்த சினோவாலே வெதர் சரியான பேடாக இருக்குது. டிரைவிங் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கு எனக்கு ஒரு அறுபதாம் கல்யாணம் போகிறேன். வாருங்கள், அங்கே என்ன நடக்குது என்பதை நாங்கள் பார்க்கலாம்.
வாசுதேவாய தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. நவக்கிரகங்களை பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
இந்த ஆற்ற அறுபதாம் கல்யாணம் என்றா என்ற அண்ணன் அறுபதாம் கல்யாணம். கனடாவில் நான் முதல் முதல் அறுபதாம் கல்யாணம் வீட்டுக்கு போகிறதுண்டா இதுதான் முதல் தடவை. அதனுடைய எனக்கும் இந்த அறுபதாம் கல்யாணம் புதுசாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி என்னோட வாங்க, நீங்களும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பபூபுஷி சகசிராட்சரா பரவே வியோவன்னே கற்பூர ஜோதிஹி மங்கள தீபம் தர்ஷயாமி. இருக்கா எல்லார்ட்டையும் இருக்கா தொட்டு ஆசீர்வாதம். ஆ
இந்த அறுபதாம் கல்யாணம் ஏன் செய்கிறார்கள் என்பதை அவரிடமே கேட்போம், அண்ணனிடமே கேட்போம், என்னத்துக்காக இந்த அறுபதாம் கல்யாணம் செய்கிறார் என்பதை இந்த முடிவில் நான் அவரிடம் கேட்க போகிறேன். அதையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து பயணிப்போம்.
இப்படி இந்த மாதிரியா இதை எடுத்துங்க. இப்படி எடுத்து விட்டுங்க. இப்படி ரெண்டு விட்டீங்கன்னா திரும்ப வந்து யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மகாலட்சுமி இப்படி போடுங்க. மகாலட்சுமி தேவியே நமः. மாங்கல்ய தேவி நமோ நமः. சர்வஸ்யாப்தி சர்வசித்யை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி. மகாலட்சுமி தேவியே நமः. மாங்கல்ய தேவி நமோ நமः. சகலாராத சுவஸ்திதம் கற்பூர கற்பூரஜோதிः மங்களதீபம் தரிசயாமி. எல்லா கையிலும் அழுங்க. கண்டே பத்னாபி சுபகே சஞ்சீவ சரதஸ்ததம். ஓம் மாங்கல்யம் தந்துநாதீனா மம ஜீவனகேதுனா கண்டே பத்னாபி சுபகே சஞ்சீவ சரதஸ்ததம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. மாங்கல்யதாரண சுபமுகூர்த்தோ மகாந்தோ நிமிஷந்தோ ததாஸ்து. வழியா போட்டு நீங்களோ நோட்டெல்லாம் போட்டீங்களோ? ரெண்டு பேரும் அவன் போட்டு அவன். அகோராத்திரே பார்ஸ்வே நட்சத்திராணி ரூபம் அஸ்வினௌ வியாத்தம். தேங்காய் உடைச்சு விடுங்க. அகான எழும்பு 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 மெல்ல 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 மெல்ல. சரி, இதை கொடுங்க. ம். சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் யாதவேதோ மகாவஹ யம் விந்தேயம் தாமஸ்வம் புருஷாணகம். ரெண்டு பேர கையில். ஓம் மகாகணபதயே நமஹ. அப்படியே கும்பத்தில் போடுங்க, தீப தீபத்திலும் போடுங்க, புத்தகத்திலும் போடுங்க, கும்பத்திலும் போடுங்க. ஓம் ஸ்ரீசவே லக்ஷ்மீ ச பத்மியோ ஸ்ரீ நட்சத்ராணி ரூபம் அஸ்வினௌ வியாத்தம் விட்டுக்கூடாது கையை இப்படியா அவ்வளோ ஆழமா பிடிச்ச நீங்கள் விடக்கூடாது. அவ அவாவை அங்காடிக்கிறீங்க, கையில் அங்காடிக்கிறீங்க. காசு தலைநீரையும் கவனமாக பிடிச்சி ஹெல்ப் பண்ணுங்க. விளக்கிலாம் தாம் சோஸ்மிதாம் இரண்ய பிராகராம் ஆர்திராம் ஜுவலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தாமுதாராம் தாம் பத்மினீமீம் சரணமகம் பிரபத்யே. அலக்ஷ்மீர்தேனஸ்ய தாம் துவாம் விருணே ஆதித்யவர்ணே தபசோதியாதோ வனஸ்பதிஸ்தவ விருட்சோத பில்வஹ தஸ்ய பலானி தஸ்ய பலானி தபசானுலக்ஷ்மிராட்சேக்ஷ்மி.
ஓம் உருத்யாஸ்மபவ்யைர்கவசோவசத்யः மித்ரம் தேவம் மித்ரதேன்மோஸ்து அருராதான் கவிஷா வர்த்தியந்தः சதம் ஜீவேம சரதசுவீராः. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. பார்வதி பரமேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. திரைலோக்கியசாதனம் பஸ்பம் திரைலோக்கியசாதனம் தீர்காயுஷ்மான் பவ. இந்த விளையாடுறவங்க நீங்களும் இந்த விளையாடுறது அந்த விளையாடுங்க. பஸ்பம் திரைலோக்கியசாதனம் பஸ்பம் திரைலோக்கியசாதனம் இஷ்டம் மனிஷான அவும் மனிஷான சர்வம் மனிஷான தீர்த்தேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ. ஓம் கிளாம் கிளௌம் கங்கணேசாய நமः. இப்படி வச்சுக்கோங்க.
பாக்கி விட்டா எல்லாம் போயிட்டு
இந்த பக்கம் இந்த பக்கம். ஓம் கிளாம் கிளௌம் கங்கணேசாய நமः. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் ஷடிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே கலியுகே பிரதமே பாதே ஜும்போத்வீபே பார்த்தவர்ஷே அபரிகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सखात्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये अहम् अद्य कर्म करिष्ये. அறுபதாம் கல்யாண உத்வாக மாங்கல்ய அப்படிங்க மாங்கல்யதார கர்மணி ஆச்சாரிய முகேன ஆச்சாரியம் துவாம் விரணீமஹே. தொட்டு கண்ணில் வச்சு கொள்ளுங்க, தங்கச்சி தொட்டு கொள்ளுங்க தம்பி. ஆச்சாரியம் துவாம் ஆச்சாரியம் துவாம் விரணீமஹே பிரதோஸ்மி கர்ஷியாமி. கலசதேவதாப்யோ நமः. சர்வஸ்வரூபி சர்வேசி சர்வசக்திதவன்விதே தீபவः லக்ஷ்மீ நமோ நமः. சகலாராதனைஸ்வர்ஜிதம் விக்னேஸ்வர மகாகணபதயே நமः. விக்னேஸ்வரபிம்பம் ஓம் அஸ்திர தீர்க்க ஆயுஷ்வான் பவ. நாளகீரம் பரிசோத்ய கந்தபுஷ்பைः அலங்கிருத்ய தொட்டு கண்ணில் வச்சுக்கோ. சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதாஹ.
ऊहीबलं समायुक्तं नागवल्ली दलरुधं कर्पूर चूर्णसंयुक्तं ताम्बूलं प्रति क्रियतां पुत्र वामनरूपमहेश्वरपुत्र विघ्नविनायक पाद नमस्ते। महागणपते नमः। मनसा भक्त्या प्रार्थना नमस्कारां समर्पयामि। पञ्चगव्य शिवाय नमः। ॐ हां हौं शिवाय नमः। ॐ ईशाननाय नमः। ॐ तत्पुरुषाय नमः। फलताम्बूलं महानिवेद्यं निवेदयामि। कर्पूरज्योतिः मङ्गलदीपं दर्शयामि। कर्पूरज्योतिः सर्वस्याप्तै सर्वसिद्ध्यै सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। दीपमहालक्ष्मी नमो नमः। मङ्गलदीपं दर्शयामि। कर्पूरज्योतिः गन्धपुष्पैः अलङ्कृत्य गन्धद्वारां दुरादर्शां नित्यपुष्टां मरीषिणीम् ईश्वरीं नमः प्रमदपदे नमस्ते स्वलम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्ते नमो नमः स्वाहा। ॐ महागणपते नमः। ॐ श्रीं क्रीं क्लीं ग्रां ग्लौं பெருமானையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளும். ஓம் பார்வதி பரமேஸ்வராய நமः. தன்மகேசாய வித்மஹே வாக்ருத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. கணாம்பிகாய வித்மஹே மகாதவாய தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. பார்வதி பரமேஸ்வராய நமः. வன்யே திரியம்பகே கௌரி நார அங்கே நாராயணி நமோ. அப்படி குங்குமம் வச்சு அதில் குங்குமம் வச்சு கவனம் வாங்கிக்கொள்ளுங்க. நாராயணி நமோஸ்துதே. என்ன உடலோட வலது காலுங்க ரைட்டோட நல்லா இருக்கு. எங்க இருந்து வந்த? நல்லபடியா நல்லபடியா போகும்.
மீட்டிங்.
நல்லா இருந்துச்சு. வெள்ளம் வெள்ளம் மூணு மலை மூணு
இந்த நோய் நார்மல்.
மங்களம் மங்களம் சுபமங்களம் மங்களம் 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 ஜெயமங்களம் மங்களம் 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 சுபமங்களம் ஜெயமங்களம் சுபமங்களம் ஜெயமங்களம். போட்டு வைங்க, போட்டு வைங்க.
பூஜா சுகி பவந்தோ மகாந்தோ நிகணந்தோ பவந்தோ மகாந்தோ நிகணந்தோ ஆதித்யானாம் நவானாம் கிரகாணாம் ஆதித்யஸ்வவாங்காரகா புதः बृहस्पति शुक्र शनि ராகதானத்யம் சம்பிரகதே சமானம் பவஜதாயு புருஷ. கொஞ்சம் துண்டு துண்டா வெட்டினீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு துண்டு கொடுத்துட்டு அதை அப்புறம் சாப்பாடு ரெண்டே கொடுத்து எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுங்க. எடுத்தா
சொல்லுங்க, அந்த அறுபதாம் கல்யாணத்தை பற்றி சொல்லுங்க. எப்படி
அறுபதாம் கல்யாணம் என்று சொல்கிறது இந்தியாவில் தான் கூட எல்லாரும் செய்கிறது. எங்கள் மன திருப்திக்கு நாங்கள் லைஃப்பில் சந்தோஷமாக உண்மையில் சு சுகமாக சுகமாக ஹெல்த்தியாக வெல்த்தியாக இருக்கிறதுக்கு தான் இது உண்மையில் செய்கிறது. ஒரு மனிதன் லைஃப் ஸ்பேன் வந்து நூற்றி இருபது வருஷம், அதாவது முழு வாழ்க்கை. ஒரு தரம் அப்படி வாழ்க்கையில் அறுபதை தாண்டினா அவன் சரிய கிரிய ஞானம், அதாவது தாம்பத்திய வாழ்விலிருந்து ஃபினிஷ் பண்ணி
தாம்பத்திய வாழ்க்கையில இருந்து அதை ஃபினிஷ் பண்ணி சிக்ஸ்டி இயர்ஸ்லேருந்து இனி வந்து செய்கிறது வந்து தவசலம் செய்ய போகிறார். சரிய கிரிய யோகம் ஞானம் வந்து யா
இதுதான் சேர்ந்து. ஓ,
செய்யக்கல நல்லது. மற்றது இப்படி ஒன்று செய்யக்கல எங்களுக்கு ஒரு மனதுக்கு திருப்தியாக இருக்கும். மற்றது அது இது வந்து அறுபது வயதில் இந்தியாவில் பொறுத்தவரையில் அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு வயது மட்டும் அப்படி செய்கிறது வழக்கம்.
ம்
என்ன அவ நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது தான் மெயின் காரணமாக இருக்குது. இதை எல்லோரும் செய்யலாம். நாங்கள் எனக்கு ஒரு அங்கிள் இருந்தவர், அவர் போன வருஷம் செய்ய சொல்லிட்டு இருந்தார். அவர் இப்போ எங்கள்ட உலகை விட்டு போயிட்டார். போய் கூட அவர் பெட்டில் இருக்கைக்குள்ள கூட சொன்னவர் அதை செய்யணுமெண்டு. கன்னடத்தில் இப்படி செய்கிறத விரும்பி கொண்டிருந்தவர் எனக்கு தான் அவர் செய்யணுமெண்டு ஆசைப்பட்டவர். அவர் இருக்கையில் இருந்தாலும் இந்த சொந்தம் பந்தம் சௌரங்களோட செய்திருக்கு சந்தோஷம்.
ஹாப்பி.
அப்போ உங்களோட முதல் கல்யாணத்துக்கும் இந்த கல்யாணத்துக்கும் எப்படி வித்தியாசம் உங்களுக்கு?
முதல் கல்யாணம் வந்து யா தேர்ட்டி ஒன் இயர்ஸுக்கு முதல் நடந்தது. இப்போ நடக்கேக்க வந்து பிள்ளைகளோட செய்கிறோம், right? So yeah, it's really we are blessed, both of us. Thank you. இப்படி இருந்த நான் நைன்டீன் நைன்டி ஃபோரில்.
சொல்லுங்க, இந்த அறுபதாம் கல்யாணம்.
இந்த ஸ்ரீஅண்ணா சொன்னவர் தவசீலனுக்கும் சுஜிதாக்கும் தவசீலன் அறுபதாவது பர்த்டேல இந்த அறுபதாம் கல்யாணம், அதாவது சஷ்டி பூர்த்தி. இந்த சஷ்டி பூர்த்தி செய்கிறதால அவைகள் வந்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாய் ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா செய்யக்க, இன்னும் அறுபதுலேருந்து செய்யக்க பத்து வருஷத்துக்கு மேலே ஆயுள், healthy, wealthy, prosperity, long life எல்லாம் அந்த மாதிரி வரும். அவற்றை அவைண்ட மூதாதையர்ன்ற வாழ்த்துக்களோட அவைண்ட சந்ததி விருத்தி நல்லதாக வருமென்றதால் அண்ணா ஆஸ்பத்திரியில் இப்போ சீரியஸாக இருக்கேக்க கொடுத்து ஒரு கால் இந்த தவசீல் என்ற சஷ்டி பூர்த்தியை செய்ய சொல்லி என்னட்ட திரும்ப திரும்ப கேட்டபடியாக இதை வடிவாக நாங்கள் செய்திருக்கிறோம். சந்தோஷமாக தவசீலனும் சீதாவும் சகல சௌபாக்கியங்களோடையும் பல்லாண்டு பல்லாண்டு நீடூழி வாழ வேணும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி.
இப்பொழுது இந்த பூசைகள் எல்லாம் முடி நிறைவு பெற்று சாப்பாடு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நல்ல மரக்கறி சாப்பாடு அங்கே பல கறிகளுடன் வழங்கப்பட்டது. அதையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
நீங்க சாப்பிடலையா?
Happy birthday to you.
தொடர்ந்து பிறந்த நாளையொட்டி அந்த கேக் வெட்டியிருந்தார்கள். அதையும் இங்கே நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். சரி உறவுகளே, இன்றைய இந்த அறுபதாவது கல்யாணம் பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canada Anna Vlog. நன்றி உறவுகளே.